50 வருஷத்துக்கு மேலே அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் இத்தனை வருஷமாக எதுவுமே மாறல. நம்மளோட வாழ்க்கையோ இது எதுவுமே மாறல. ஆனால் தலைவர், தலைவர் குடும்பம் நல்ல மாற்றம், முன்னேற்றம் இன்னும் பல தலைமுறைக்கு. இன்னும் 300 வருஷம் ஆனாலும் இங்கே எதுவுமே மாற போகிறதில்ல. நம்மளை மாறவும் விட மாட்டாங்க. ஆனால் இவங்க நடத்துகிற அரசியல் என்னன்னா, ஜாதி கட்சி தலைவர் ரெண்டு பேரோட சிலையை திறந்து ஜாதியை காப்பாற்றுவது அப்படின்னு நம்ம தலையில் மிளகா அரைக்கிறது. 5 வருஷத்தோட ஓட்டு கேட்குறது. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சுன்னா, அதாவது இந்த வெள்ளம் வந்துச்சு, புயல் அடிச்சிச்சு, பிள்ளைங்க அன்றதுக்கு இடம் இல்லைன்னா இவங்ககிட்ட போய் கையேந்தி நிற்கணும். ஏதோ அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்து நம்ம கையில் கொடுக்குற மாதிரி நம்ம அரிசியும் பருப்பும் வாங்கும்போது கட்டின வரி பணத்தில் அவனுங்க வாரி சுட்டிக்கினது போக மிச்சம் இருக்கிற பணத்தை நம்மளுக்கு கொடுப்பானுங்க. அதுவும் எலும்பு துண்டு மாதிரி. அதான் நம்ம வாங்கிக்கிட்டு அவனுக்கு போஸ்ட் அடிக்கணும்.
இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, <clears throat> படத்தில் சொல்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லலை. அரசியல்வாதிகளும் அரசியல்வாதி மகனுங்களும் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷம். யாரும் கெட்டு போகக்கூடாது. கெட்டு போனதுனால என்ன வரப்போகுது? ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அதே சமயத்தில் இந்த மக்களுடைய அடிப்படை வசதிகள் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் எங்களுடைய கேள்வி. வேறு என்ன கேட்க போகிறோம்? எங்களுக்கு சொத்து கொடு, சொகத்து கொடுன்னு கேட்க போகிறோம் கிடையாது. அடிப்படை வசதிகள் தான் தேவை. இது கிட்டத்தட்ட அடங்குணம் கிராமத்திலிருந்து வெங்கமூருக்கு போகிற வழியில் இந்த ரோடு இருக்குது. இது 15 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த ரோடு வந்து உருவாக்கி. அதுக்கப்புறம் இந்த ரோடை வந்து உருவாக்குறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டும் போகவே இல்லை. அப்படி புல்லு முளைச்சி, வேலிக்கத்தான் முள் முளைஞ்சி, அதை அந்த வழியாக விவசாயம் பண்ணுறவங்க அதை சரி பண்ணிக்கிட்டு அப்பப்போ அதை கடந்து போயிட்டே இருக்காங்க. இந்த ரோடை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. யாரையும் தாக்குதல் பண்ணுறதோ இல்லை கோவப்படுத்தோ காயப்படுத்தோ அது பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு வச்சுக்க. அதை நாங்கள் பண்ணணும்னு வச்சு எங்கள் வாயிலே வந்து குத்துவீங்க, அது நல்லா தெரியும். இல்லை அதெல்லாம் நடக்கிற விஷயம் தானே. அதனால் எங்கள் ஊர்லேயும் இந்த கதையை நம்ம சொன்னோன்னா என்ன சொல்லுவோம், உனக்கு என்னடா இந்த வேலை, வாய் முன்னு போயாண்டா, உன் வேலையை பார்த்துன்னு போயாண்டா தான் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய வேலை இருக்குது நம்மளுக்கு. வேலை மீன்ஸ் நம்மளுக்கு சோத்துக்கே வழி இல்லாத தான் ஊரை விட்டு வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நம்ம எங்கே அரசியல் பேசுகிறது? அரசியல் பேசுகிற அளவுக்கெல்லாம் அறிவும் இல்லை, ஆளுமையும் இல்லை நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட மீன்ஸ் என்கிட்ட. அதனால் இந்த ரோடை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கரும்பு வெட்டி எடுத்து போகிறவங்களும் இந்த வழி தான் எடுத்து போகிறாங்க. அப்புறம் நெல் அறுத்து எடுத்து போகிறவங்களும் இந்த வழி தான் எடுத்து போகிறாங்க. இந்த பாதையை சரி பண்ணும்போது கிட்டத்தட்ட எங்கள் கிராமத்தில் இருந்து வெங்கமூருக்கு போகிறதுக்கு ஒரு பாலம் ஒன்று கட்டுற மாதிரி வரும். அந்த பாலமும் கட்டின மாதிரி இருக்கும், எங்களுக்கும் ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மற்றபடி ஒன்றும் இல்லை ஐயா. இது மாதிரி நிறைய கிராமங்கள் இருக்குது. எல்லா கிராமங்கள்லேயும் அடிப்படை வசதியை செய்து கொடுத்தா ரொம்ப நல்லா தான் இருக்கும். எங்கள் வாழ்க்கையிலையும் இது போல் ஒரு மெயின் ரோடை பார்த்த மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் என்ன போக்குவரத்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் ஐயா. மற்றபடி ஒன்றும் கிடையாது. யாரையும் குறை சொல்கிறதுக்காக அந்த வீடியோ எடுத்து போடலை. இப்படி இருக்குது எங்கள் ஊரோட நிலமை. கொஞ்சம் சரி பண்ணுங்கள். இப்படிக்கு நான் உங்கள் Pattikattan Palani. நன்றி, வணக்கம்.